ஆகஸ்ட் மாசம் ஏஐ உலகத்துல பெரிய வெளியீடுகளும் சில கசப்பான உண்மைகளும் நடந்துச்சு. ஓப்பன் ஏஐ ஜிபிடி ஐந்து ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அதிகாரப்பூர்வமா வந்துச்சு. இது ரொம்பவும் சூப்பரான மாடல்னு சொல்றாங்க. சாட் ஜிபிடி மைக்ரோசாஃப்ட் கோபைலட் வழியா கிடைக்குமாம். அதே மாதிரி எலான் மஸ்க் குரூப் வேற குரோக் கோட் ஃபாஸ்ட் ஒன்றுன்னு புதுசா கோடிங் மாடல் ஒன்னு பண்ணிருக்காங்க. சைனாலையும் புதுசா ஏஐ மாடல் பண்ண போறாங்களாம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற விண்டோஸ் பதினொன்றுல புது ஏஐ அம்சங்கள்லாம் வந்திருக்கு. அதுல போட்டோஸ் எல்லாம் சூப்பரா எடிட் பண்ணலாம். ஐரோப்பால இருக்கிற ஜீப் கார்ல வாய்ஸ் அசிஸ்டன்ட் வச்சிருக்காங்களாம். சைனால ஒரு ரோபோ எல்லா மொழியிலையும் பேசுது. மெடிக்கல் ஃபீல்டுல ஒரு புதுசா ஒரு கருவி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வேக்சின் கண்டுபிடிக்க உதவுமாம். அது மட்டும் இல்லாம கிங் சார்லஸ் ஓவியத்தை ஏஐ வச்சு வரைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏஐல நிறைய ரிஸ்க் இருக்குன்னு சொல்றாங்க. சாட் ஜிபிடில நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்காம். நிறைய ஏஐ கம்பெனி நஷ்டத்துல போகுதாம். புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம முகேஷ் அம்பானி ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸ்னு புது கம்பெனி ஆரம்பிச்சு கூகுள் கூட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காராம். அதுவும் இல்லாம இந்திய அமெரிக்க பசங்க சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு நாலு மில்லியன் ஃபண்டிங் வாங்கியிருக்காங்க. ஆகஸ்ட் மாசம் ஏஐ துறையில நல்லதும் கெட்டதும் கலந்து நடந்துச்சு. புது அப்டேட்ஸ் வந்தாலும் நிறைய கம்பெனி இன்னும் நஷ்டத்துல தான் இருக்கு. ஒரு பக்கம் ஏஐ அப்டேட்ஸ், இன்னொரு பக்கம் உண்மை நிலை. இதுதான் ஆகஸ்ட் மாசத்துல ஏஐ உலகம் எப்படி இருந்துச்சுன்னு.